ஈமானிய உறவுகளே, மறுமைக்கான பயணம் நிச்சயமானது, மறுமைக்கான வாழ்வு சத்தியமானது. அந்த வாழ்க்கை பயணத்தில் எங்களுக்கென்று ஒரு அழகான இடம் இருக்கிறது, எங்களுக்கென்று ஒரு அழகான இடம் இருக்கிறது. இந்த உலகத்தின் நெருக்கடிகளோடு, இந்த உலகத்தின் கஷ்டங்களோடு, இந்த உலகத்தின் சோதனைகளோடு அல்லாஹ் அல்லாஹ் என்று பேசுகிற பொழுதெல்லாம் நான் வட்டிக்கு வாங்கினால், வட்டிக்கு கொடுத்தால் இன்னும் சம்பாதித்திருக்கலாம், ஆனால் பொறுமையோடு இருக்கிறேன். நான் தொழுக என்னுடைய கடையை மூடிவிட்டு பள்ளிக்கு வந்தால் நாடு கஸ்டமருடைய வியாபாரத்தை பார்த்திருந்தால் வருமானம் வந்திருக்கும். இல்லை, அல்லாஹ் தான் பெரிது என்று நான் என்னுடைய அத்தனை சோதனைகளையும் தாங்கிக் கொண்டு என்னுடைய அத்தனை இன்பங்களையும் இழந்து சுபகு தொழுகைக்கு அழகான தூக்கம், நிம்மதியான படுக்கை உதறி தள்ளிவிட்டு எழுந்தோடி வந்து அல்லாஹு அக்பர் என்று சுஜூது செய்து என்னுடைய வீட்டிலே இருக்கிற குர்ஆனை அழகாக எடுத்து ஓதி நான் சொல்லுகிற வார்த்தை சுபஹானல்லாஹ், நான் விடுகிற மூச்சு அல்ஹம்துலில்லாஹ், நான் கூறுகிற கலிமா லா இலாஹ இல்லல்லாஹ், என்னுடைய நாவு ஸலவாத்திலே திளைத்து போயிருக்கிறது. என்னால் முடியுமான நலவுகளை செய்கிறேன், மனைவி பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்கிறேன், பெற்றோரை கவனிக்கிறேன், நேரம் இல்லைதான், இருந்தாலும் அல்லாஹ் சொல்லிவிட்டான், அல்லாஹுவின் தூதர் சொல்லிவிட்டார்கள் என்ற ஒரே காரணத்திற்காக அத்தனை நெருக்கடிகளையும் தாங்கிக் கொண்டு, குடும்பங்களின் எதிர்ப்புகளை எல்லாம் தாங்கிக் கொண்டு, குடும்பங்களுடைய வெறுப்பை எல்லாம் தாங்கிக் கொண்டு, ஊரிலே இருந்து சில நேரம் ஒதுக்கி வைக்கப்பட்டும் கூட அல்லாஹுக்காக வாழுகிறேன், அல்லாஹுக்காக வாழுகிறேன் என்ற ஒரே ஒரு காரணத்திற்காக இந்த பூமியில் அத்தனை சோதனைகளையும் சகித்துக் கொண்டு இந்த பூமியில் வாழுகிற உறவுகளே, அல்லாஹுவின் மீது சத்தியமாக சொல்லுகிறேன், நன்மாராயம் பெறுங்கள், நன்மாராயம் பெறுங்கள். இந்த உலகத்தின் கடைசி நொடி ஒன்று இருக்கிறது, கடைசி வேலை ஒன்று இருக்கிறது, உங்களுக்கான கடைசி வேளை. இன்னல்லதீன காலூ ரப்புனல்லாஹு சும்ம இஸ்தகாமு ததனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா. யார் அல்லாஹ் தான் ரப்பு என்று சொல்லி அதிலே உறுதியாக இருக்கிறார்களோ, அதில் விட்டுக் கொடுப்பில்லாமல் இருக்கிறார்களோ, அல்லாஹுக்காக அத்தனையும் அர்ப்பணம் செய்கிறார்களோ, அத்தனை ஆசைகளையும் அல்லாஹுக்காக துறக்கிறார்களோ, அத்தனை தேவைகளையும் அல்லாஹுக்காக தியாகம் செய்கிறார்களோ, அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக நேசிக்கிறார்கள், அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக வெறுக்கிறார்கள், அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக கொடுக்கிறார்கள், அல்லாஹ் சொன்னான் என்பதற்காக கொடுக்காமல் தடுக்கிறார்கள், அல்லாஹுக்காகவே அத்தனையும் செய்கிறார்கள். அவர்களுடைய மூச்சு அல்லாஹுக்கானது, பேச்சு அல்லாஹுக்கானது, வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சுருக்கமும் அல்லாஹுவின் தூதரின் அற்புதமான நேசம், அல்லாஹுவின் மீது கொண்டிருக்கிற அபரிமிதமான நம்பிக்கை. இந்த நம்பிக்கையோடு வாழுகிற சமுதாயம் அவர்களின் கடைசி நேரம், கண் மூடுகிற வேளை, அவர்களுக்கான மரணம் குறிக்கப்பட்ட வேளை, தத்தனஸ்ஸலு அலைஹிமுல் மலாயிகா, அவர்களை நோக்கி மலக்குகள் இறங்கி வருவார்கள். அல்லா தகாஃபு வலா தஹ்சனு, நீங்கள் கவலைப்படாதீர்கள், பயப்படாதீர்கள். வஅப்ஷிரு பில் ஜன்னத்தி அல்லதி குன்தும் துஅதூன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது, உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனம் இருக்கிறது, அதை கொண்டு நீங்கள் நன்மாராயம் பெறுங்கள். நஹ்னு அவுலியாஉக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, நாங்கள் இந்த உலகத்திலும் உங்களுக்குரிய நேசர்களாக இருந்தோம், உங்களுடைய மறுமையிலும் உங்களுக்குரிய நேசர்களாக இருப்போம். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும், இந்த பூமியில் எதையெல்லாம் இழந்தீர்களோ அத்தனை சுகங்களும் அந்த அந்த சொர்க்கத்தில் மறுமையில் உங்களுக்காக காத்திருக்கிறது. வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், உங்களுக்கு வாக்களிக்கப்பட்ட அத்தனையும் இருக்கிறது என்ற நன்மாராயம். சுவனத்து வானவர்கள் புடைசூழ, சுவனத்து வானவர்கள் புடைசூழ, சுவனத்து நறுமணம் கமல, சுவனத்து நறுமணம் கமல, பட்டாடைகளோடு வெண்ணிற ஆடைகளோடு முழு நிலவை போன்ற பிரகாசமான மலக்குகள். மலக்குள் மௌத்து வருவார், மலக்குள் மௌத்து வருவார், வெள்ளை ஆடையோடு பிரகாசமான முகத்தோடு, சுவனத்து கபனாடை ஒரு கையிலே, சுவனத்து நறுமணம் ஒரு கையிலே, தலைமாட்டிலே வந்து உட்காருவார், தலைமாட்டிலே வந்து உட்காருவார். யா ஐயத்துஹன் நஃப்சு தய்யிபா, மனமான ஆத்மாவே, அல்லாஹுக்கு கட்டுப்பட்ட ஆத்மாவே, இந்த உலகில் வாழும் காலமெல்லாம் அல்லாஹுக்காக வாழ்ந்த ஆத்மாவே, இந்த உடம்பை விட்டு நீ வெளிவா. யா ஐயத்துஹன் நஃப்சுல் முத்மஇன்னா, அமைதி அடைந்த ஆத்மாவே, இர்ஜிஇ இலா ரப்பிகி ராலியத்தன் மர்தியா, உன்னுடைய ரப்பின் பால் நீ பொருந்திக் கொண்ட நிலையிலும் உன்னை பொருந்திக் கொள்ளப்பட்ட நிலையிலும் உன்னுடைய ரப்பிடத்திலே மீண்டு வா என்கிற அழகான வார்த்தை, அற்புதமான வார்த்தை. அல்ல மென்மையாக, மிக இலகுவாக, மெல்ல மெல்ல சக்கராத்தினுடைய வேதனை கூட தெரியாமல் அந்த உயிர் பறிக்கப்பட்டு சுவனத்து கபனாடைகளில் கொய்க்கப்பட்டு அல்லாஹ் சுவர்க்கவாதிகளுடைய பெயரை பதிவு செய்வதற்காக வைத்திருக்கிற இல்லியூன் என்று சொல்கிற அந்த சுவனத்து ஏட்டிலே அந்த ஊர் அந்த பெயர் பதிவு செய்யப்பட்டு கபருக்குழிக்குள் அந்த ஜனாசா கொண்டு வைக்கப்பட்டதற்கு பின்னால், கேள்வி கணக்கு முடிவடைந்ததற்கு பின்னால், ஒரு பக்கம் கண்ணெட்டுகிற தூரம் சுவனத்து வாசல் திறக்கப்பட்டு அதை பார்த்து இன்பமடைந்து சந்தோஷத்தின் ஒட்டுமொத்த வடிவத்தில் இருக்கிற பொழுது மறுமை நாள் வரைக்கும் எந்த கவலையும் இல்லாமல், எந்த துன்பமும் இல்லாமல், எதை பற்றிய யோசனையும் இல்லாமல் இன்பமே வாழ்க்கை என்று திகைத்து போய் அந்த இன்பத்தை அனுபவித்து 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 அதை மீண்டும் மீண்டும் புதிது புதிதாக அனுபவித்து திகட்டாத தெவிட்டாத அந்த இன்பத்தின் சந்தோஷத்தோடு மஹ்ஷருடைய வெளி வருகிற பொழுது மஹ்ஷருடைய வெளி வருகிற பொழுது அல்லாஹுடைய சன்னிதானத்தை நோக்கி அல்லாஹுடைய சன்னிதானத்தை நோக்கி படையெடுத்து போகிற அந்த வேளையில் சந்தோஷமாக யாரை பற்றியும் கவலை இல்லாமல், யாரை பற்றிய கவலையும் இல்லாமல் அழகாக போய் நிம்மதியாக போய், சூரியன் தலைக்கு மேலே இருக்கும், வியர்வை வெள்ளத்தில் தத்தளிக்கிற ஒரு சமுதாயம் இருக்கும், அது எல்லாம் கிடையாது. அவர் செய்த நன்மைக்காய் ஒரு வேளை அல்லாஹுடைய நிழல் கிடைக்கும். அந்த நிழலிலும் சந்தோஷமாக இருந்து அந்த ரப்பு வருகிற பொழுது வஜாஅ ரப்புக வல் மலக்கு ஸஃப்பன் ஸஃப்பா, மலக்குகள் அணிவகுத்த நிலையில் ரப்பு என்று சொல்கிற இந்த உலகத்தின் மிக பெரும் எஜமானன் வருகிற அந்த வேளையில் அன்புக்குரியவர்களே, எந்த ரப்புக்காக, இந்த எந்த ரப்பை கண்காணாமல் அவனை நம்பிய ஒரே காரணத்திற்காக வாழ்க்கையின் அத்தனையையும் இந்த பூமியில் தியாகம் செய்து வாழ்க்கையின் அத்தனை சுகங்களையும் இழந்தார்களோ அந்த இரட்சகன், அந்த ரப்பு, அந்த நேசன், அந்த காதலன் அவனுக்கான வாழ்க்கையை வாழ்ந்துவிட்டு போனவர்களுக்கு முன்னால் வெளிப்படுகிற வேளை அவனுக்காக சுஜூது செய்து அவனுக்காக சிரம் பணிந்து அந்த மஹ்ஷருடைய வெளியிலும் அந்த பாக்கியத்தை பற்றி எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த மனித உள்ளங்களிலும் ஊசலாடிராத அத்தனை இன்பங்களும் நிறைந்த சுவன வாழ்வு. அந்த சுவன வாழ்வின் முடிவற்ற இன்பம், பார்க்கிற பக்கமெல்லாம் சந்தோஷம், தங்கங்களால், வெள்ளிகளால், முத்துக்களால், மரகதங்களால் நிரம்பி போன வாழ்க்கை, அனுபவிக்க அனுபவிக்க இன்னும் அனுபவிக்க வேண்டுமே என்கிற சந்தோஷம். அன்புக்குரியவர்களே, அதுதானே என்னுடையதும் உங்களுடையதும் இலக்கு. அந்த பயணத்திற்காகத்தானே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இதை விடவா அன்புக்குரியவர்களே இந்த உலகம் உங்களுக்கு பெரிதாக தெரிகிறது? இந்த உலகத்தினுடைய சந்தோஷம் இதை விடவுமா பெரிதாக தெரிகிறது? இந்த உலகம் ஒரு அறுபது எழுபது வருடத்திற்குட்பட்ட இந்த வாழ்க்கைக்கான போராட்டத்தில் கோடிக்கணக்கான ஆண்டுகள் வாழுகிற சந்தோஷத்தை இழந்து விடுகிற அறிவற்றவர்களாக வல்லவா இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.